ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சமையல் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் வழங்குவோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை தமிழக முதல்வர் நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறினார். கோடை மழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குஜராத் மாநிலத்தில் இருந்து தூத்துக்குடிக்கு உப்பு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள முல்லை பெரியாறு அணையை மத்திய நீர்வளத்துறை ஆணையத் தலைவர் நேற்று ஆய்வு செய்தார். தமிழக அரசின் அனுமதியின்றி அடிக்கடி இதுபோன்ற ஆய்வுகள் நடைபெற்று வருவதாக விவசாயிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு ஆளுநர் இடையேயான வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தமிழக ஆளுநருக்கு மட்டுமன்றி அனைத்து மாநில ஆளுநர்களுக்கும் பொருந்தும் என்று திமுக MP Wilson தெரிவித்துள்ளார். கூட்டுறவு சங்கங்கள் மூலம் இந்த ஆண்டு 1,10,000 கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அறிவித்தார். இன்னும் 9 மாத காலம் மட்டுமே இந்த ஆட்சி. அதன்பின் எதிர்க்கட்சியாக கூட திமுக வராது. கூட்டணி கட்சிகள் காற்றோடு காற்றாக கரைந்து போகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையுமான குமரி அனந்தன் காலமானார். அவருக்கு ஆளுநர் RN Ravi, முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி. துபாய் இளவரசர் முகமது பின் ரசீத் 2 நாள் பயணமாக டெல்லி வந்தார். அவரை டெல்லி பாலம் விமான நிலையத்தில் மத்திய சுற்றுலா மற்றும் பெட்ரோலியத்துறை இணை அமைச்சர் சுரேஷ் கோபி வரவேற்றார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நண்பனின் பிறந்த நாளை முன்னிட்டு டிஜிட்டல் பேனர் வைக்க முயன்ற 15 வயது லோகேஸ்வரன் மற்றும் 17 வயது தனுஷ்குமார் மீது மின்சாரம் பாய்ந்து 2 சிறுவர்கள் உயிரிழந்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் காதல் விவகாரத்தில் இளைஞரை கொலை செய்தது தொடர்பாக 3 சிறுவர்கள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். அமெரிக்க நிறுவனங்களில் பணியாற்றும் சுமார் 3 லட்சம் இந்திய மாணவ மாணவியரை வெளியேற்ற அந்த நாட்டு அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் புதிய மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சர் KN Nehru, அவரது சகோதரர்கள் மற்றும் அவரது மகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திய நிலையில் KN நேருவின் சகோதரர்களில் ஒருவரான KN ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்களது அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். தமிழக பாஜக தலைவருக்கான தேடல் தீவிரமாகி வரும் நிலையில் பாஜக சட்டப்பேரவை குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லியில் இரண்டாவது நாளாக முகாமிட்டுள்ளார். எத்தனாலை இறக்குமதி செய்ய இந்தியா தடை விதித்திருப்பதால் அமெரிக்க ஏற்றுமதியாளர்கள் பாதிப்புக்கு உள்ளாவதாக அந்நாட்டு வர்த்தக பிரதிநிதிகள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.
டொமினிக் குடியரசின் தலைநகரான சாண்டோ டோமினிங்கோவில் இரவு விடுதி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த விடுதியின் கூரை நேற்று இரவு எதிர்பாராத வகையில் இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் இடிபாடுகளில் சிக்கி 66 பேர் உயிரிழந்தனர். மேலும் 160க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காங்கிரஸ் மாநாட்டில் பங்கேற்க தமிழக காங்கிரஸ் கட்சியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளுடன் அதிருப்தி மாவட்ட தலைவர்களும் சென்னையிலிருந்து நேற்று புறப்பட்டு சென்றனர். நீர்நிலை, கோவில் போன்ற தடை செய்யப்பட்ட நிலங்களில் சர்வே எண் விவரங்களை அந்தந்த சார் பதிவாளர் அலுவலகங்களில் வெளியிடுவதற்கான வழிமுறைகளை பதிவுத்துறை ஆராய்ந்து வருகிறது. இந்திய பாரம்பரிய மருத்துவமான ஆயுஷை வெளிநாடுகளில் பரவலாக்கும் முயற்சியில் மத்திய ஆயுஷ் அமைச்சகம் ஈடுபட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் மோசடி செய்பவர்களிடம் உஷாராக இருங்கள் என IRCTC எனப்படும் இந்திய ரயில்வே உணவு மற்றும் சுற்றுலா கழகம் சார்பில் அதன் உபயோகிப்பாளர்களுக்கு இமெயில் அனுப்பப்பட்டு வருகிறது. அமெரிக்க அரசின் வரி விதிப்புகளால் இந்தியாவில் பெரிய அளவில் பொருளாதார பாதிப்பு இல்லாத அளவுக்கு தற்காத்துக் கொள்வது அதன் உள்நாட்டு தேவையே. அதுதான் காந்தமாக உலக விநியோகத்தை விஸ்தாரமாக்கி பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். ஹைதராபாத்தில் கடந்த 2013 நிகழ்ந்த இரட்டை குண்டுவெடிப்பு தாக்குதல் குற்றவாளிகள் 5 பேருக்கு தூக்கு தண்டனையை உறுதி செய்து தெலுங்கானா உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. மகாராஷ்டிராவில் முகலாய மன்னர் அவுரங்கசீப்பின் கல்லறை அமைந்துள்ள குல்தாபாத் நகரம் ரத்னாபூர் என்ற பெயர் மாற்றப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. கர்நாடகாவில் நடந்த ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் பணியாற்றியதாக சேலை அணிந்து ஆண்கள் போஸ்ட் கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட பஞ்சாயத்து அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டின் மீது எந்த உரிமையும் கோர மாட்டேன் என அவரது மூத்த மகன் ராம்குமார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தாலும் அதன் நகர்வு திசை மாறியதால் கனமழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் திரும்ப பெற்றது. அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்புக்கு பதிலடி தந்த சீனா மீது அதிபர் ட்ரம்ப் கூடுதலாக 50% வரி விதிப்பை நேற்று அமல்படுத்தினார். ராமநவமி அன்று உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ் நகரில் உள்ள தர்காவில் காவி கொடி ஏற்றியவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு பணியில் அலட்சியம் காட்டியதாக அப்பகுதி காவல் நிலைய துணை ஆய்வாளர் 2 காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கேரள மாநிலம் கண்ணூரில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் மதராசா ஆசிரியருக்கு 187 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட 25,753 ஆசிரியர்களின் நியமனம் செல்லாது என கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கடந்த 3ஆம் தேதி உறுதி செய்த நிலையில் இந்த விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் தலையிடக் கோரி ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார்.
குஜராத்தின் அகமதாபாத் நகரில் நேற்று காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, வளிமண்டல சுழற்சி போன்றவை காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீட் தேர்வு தொடர்பாக அனைத்து சட்டப்பேரவை கட்சித் தலைவர்கள் கூட்டம் இன்று மாலை தலைமைச் செயலகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் அதிமுக பங்கேற்காது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் ரயில் நிலைய பிளாட்பாரத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள 2 பெயர் பலகைகளில் சோழவந்தான் எனும் ஹிந்தி எழுத்துக்களை மட்டும் கருப்பு பெயிண்டால் சிலர் அழித்துள்ளனர். மேலும் ஒரு பெயர் பலகையில் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்ப்பதாக ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. கேரளாவின் எர்ணாகுளத்தைச் சேர்ந்த வேணுகோபாலகிருஷ்ணன் தனது 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள லம்போகினி காருக்காக வாகன பதிவு எண் ஒன்றை 46.20 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்து புதிய சாதனை படைத்துள்ளார். இது மாநிலத்தில் இதுவரை உயர்ந்த ஏலத்தொகையாகும். திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில் திருவிழாவின் இறுதி நாள் ஆராட்டு ஊர்வலம் விமான நிலைய ஓடுபாதை வழியாக நடைபெறுவதால் ஆண்டுக்கு இருமுறை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்படும் பாரம்பரியம் தொடர்கிறது. 3.2 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க கடத்தல் வழக்கில் கைது ஆவதாக அறிந்த தொழிலாளி அப்பு தற்கொலை செய்து கொண்டார். செல்போனில் குற்றத்தில் சம்பவம் இல்லை என தெரிவித்து வீடியோ பதிவு மேற்கொண்டிருந்தார். மின்சார வாகனங்களுக்கு எளிதில் சார்ஜிங் செய்வதற்கான வசதி கிடைக்க தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து பொது சார்ஜிங் மையங்களை அமைக்க மின் வாரியம் திட்டமிட்டுள்ளது. சேப்பாக்கம் MA Chidambaram cricket மைதானத்தில் கடந்த மாதம் 28ஆம் தேதி நடந்த IPL cricket போட்டியின் போது 20க்கும் மேற்பட்ட ரசிகர்களின் கைபேசிகள் அடுத்தடுத்து திருடப்பட்ட நிலையில் இந்த வழக்கில் மேலும் 3 பேர் கைது. ஏராளமான மக்களின் கனவுகளை நிஜமாக்கியது முத்ரா திட்டம் என்று திட்டத்தின் 10ஆம் ஆண்டு நிறைவு விழாவில் பிரதமர் மோடி பெருமிதத்துடன் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் மாவட்டம் ஹசன்கஞ்ச் பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் சௌராசியா இவர் ரயில் தண்டவாளத்தில் படுத்து ரயில் வரும்போது செல்போனில் ரீல்ஸ் எடுத்ததால் கைது செய்யப்பட்டார். வங்கதேசத்தில் பிரதமராக பதவி வகித்த அவாமி லீக் கட்சியின் தலைவர் ஷேக் ஹசீனா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி பதவியை ராஜினாமா செய்த நிலையில் இந்தியாவில் தஞ்சமடைந்தார். நான் மீண்டும் வங்கதேசம் வருவேன் என தனது கட்சி நிர்வாகிகளிடம் முன்னாள் பிரதமர் ஹசீனா தெரிவித்துள்ளார். மகாவீர் ஜெயந்தி, தமிழ் புத்தாண்டு உள்ளிட்ட பண்டிகைகளுக்காக 1680 சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சீன பொருட்களுக்கு 104% வரி என்ற அமெரிக்காவின் அறிவிப்பு ஒருதலை பட்சமானது என சீன தூதரகத்தின் செய்தி தொடர்பாளர் யூ ஜிங் தெரிவித்தார். வடக்கு சுமத்ராவில் நள்ளிரவு 1:19 மணிக்கு பூமிக்கு அடியில் 37 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது.
சேலம் அரசு ITIயில் கடிகார பழுது நீக்கம் தொடர்பான 3 மாத குறுகிய கால இலவச பயிற்சி வழங்கப்படுகிறது. இதற்கான சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இதில் சேர விருப்பமுள்ள 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் வரும் 18ஆம் தேதிக்குள் தொழில் பயிற்சி நிலையத்தை அணுகி பயிற்சி பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மற்றும் திருச்சி கோட்ட ரயில்வேக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள தண்டவாளங்களில் பராமரிப்பு பணி நடந்து வருகிறது. இதற்காக தென் மாவட்ட ரயில்களின் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்ட மங்களூரு எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணியின் செல்போனை குச்சியால் தட்டி பறித்த இளைஞர் பரத்குமார் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து செல்போன் மீட்கப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.